Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியில் நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு டாபிக் தான், ஆனால் அனுதினமும் நம்மளோட வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமான ஒரு வார்த்தையை நான் இந்த நாளில் உங்கள் மத்தியில் சொல்ல போகிறேன். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரிய மாட்டுது, காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம டெய்லி நம்ம வந்து நம்மளுடைய வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து படுக்கையை விட்டு எழும்புகிறோம். ஆனால் அதுக்கு பிறகு நம்ம ஒரு ஸ்பீடான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே போயிடுறோம். மொத வந்து செய்ய வேண்டிய வேலையை, மொத செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாதபடிக்கு மறந்து போய் நம்மளுடைய ஜேர்னியை ஒவ்வொரு நாளும் இப்படி ஆரம்பிக்கிறதுனால நிறைய இடறல்கள், நிறைய பிளவுகள், நிறைய பாதிப்புகள் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். அதனால் இன்றைக்கி நான் உங்கள் மத்தியில் ஒரு சில வார்த்தைகளை இதை நீங்கள் சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. மெய்யாகவே ஒரு பெரிய விடுதலையும் அற்புதத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நான் என்ன உங்கள் மத்தியில் சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் காலையில் எழுந்தவுடன் என்னத்தை நம்ம பார்ப்போம்? எழுந்தவுடன், படுக்கை விட்டு எழுந்தவுடன் என்ன செய்கிறாங்கன்னா, பக்கத்தில் ஃபோன் இருக்குது. ஃபோனை எடுத்து ஒரு சில பேர் பார்ப்பாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, படுக்கை விட்டு எழுந்த உடனே அடுத்து டக்குன்னு வேலைக்கு கிளம்பி வேலைக்கு ஓடிடுவாங்க. சில பேர் எழுந்த உடனே இன்றைக்கி என்னென்ன செய்யணும் அப்படின்னு அதையே யோசித்துட்டு படுக்கை விட்டு எந்திரிப்பாங்க. ஸோ பல ரீதியில் பல காரியங்களை யோசிக்கிற மனுஷனாகத்தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட சொல்கிறேன், காலையில் எழுந்த உடனே நம்ம வாயில் அறிக்கை பண்ண வேண்டிய 7 பரிபூர்ண வார்த்தைகளை நான் சொல்கிறேன். இப்படி சொன்னால் நம்ம வாழ்க்கையில் அற்புதம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் சொல்லி ஒரு ஆரம்பத்தை ஆரம்பித்து பாருங்கள். கர்த்தர் மெய்யாகவே நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையும் அவருடைய சித்தத்துக்குள்ளே, அவருடைய பாதைக்குள்ளே நம்மளை நடத்துகிறத நம்ம முழுமையாக நம்ம பார்க்க முடியும். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம இன்னைக்கு நம்ம எழுந்த உடனே அவர் முகத்தை பார்க்கும்போது இந்த நாள் முழுதும் அவருடைய பாதையிலையும் சரி, அவருடைய பலத்துலேயும் சரி, அவருடைய கிருபையிலையும் சரி நம்ம வாழ்கிறோன்னு என்ன ஒரு அடையாளம்னா, நம்ம காலை எழுந்த உடனே அவரை தேடும்போது நம்ம சொல்ல வேண்டிய இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லி பாருங்கள். மெய்யாகவே ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எழுந்த உடனே என்ன சொல்கிறோன்னா, நம்மளுடைய பிஸியான ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே தான் போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட இந்த 7 பரிபூர்ண வார்த்தைகளை நான் சொல்லும்போது நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லி உங்களுடைய ஜேர்னி ஆரம்பிங்க.
மெய்யாகவே ஒரு பெரிய விடுதலையும் சுகத்தையும் அற்புதத்தையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒன்றாவது, நம்ம காலையில் எழுந்த உடனே, எழுந்த உடனே இந்த நாளுக்காக நன்றி என்று சொல்லணும். நம்ம சொல்ல வேண்டிய வார்த்தை என்னன்னா, இந்த நாளை கொடுத்த கர்த்தருக்கு நன்றி என்று சொல்லுங்க. ஏன்னா அவருடைய சுவாசத்தில் தான் நம்ம வாழ்கிறோம், அவர் கொடுக்குற ஜீவனில் தான் நம்ம வாழ்கிறோம். அதற்காக எழுந்த உடனே கர்த்தருக்கு நன்றி என்று சொல்லுங்க. எழுந்த உடனே போயிட்டு மற்ற மற்ற வேலையை யோசிக்காதபடிக்கு படுக்கையிலேயே எழுந்த உடனே கர்த்தருக்கு நன்றி என்று சொல்லுங்க. அவருக்கு முழுமையாக மனசுல இருந்து, அப்பா உமக்கு நன்றி, உம்முடைய சுவாசத்தில் நாங்கள் வாழ்கிறதுக்காக, வாழ போகிறதுக்காக, இந்த நாள் முழுதும் நான் வாழ போகிறதுக்காக நன்றி என்று சொல்லுங்க. ரெண்டாவது வாழ்க்கை, ரெண்டாவது வார்த்தை, ரெண்டாவது பரிபூர்ணமான வார்த்தை என்ன நீங்கள் சொல்லணும்னா, பரிசுத்த ஆவியானவர் என்னை நடத்தி செல்ல போகிறதுக்காக நன்றி என்று சொல்லுங்க. ஏன் நான் சொல்கிறேன்னா, பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நடத்தி சென்றாதான் அந்த நாள் முழுதும் அவருடைய பலன் நம்ம மேலே இருக்கும். நம்மளுடைய சுய பாதையில நம்ம நடக்கிறதுக்கு நம்ம இடமே கொடுக்கக்கூடாது. ஆவியானவர் முழுமையாய் நம்மளுடைய வாழ்க்கையில, நம்ம வாழ்க்கையில வருகிறதுக்கு இந்த பரிசுத்த ஆவியானவர் நடத்தி சென்று போங்க அப்படின்னு நீங்கள் சொல்லும் போது அவர் நம்மளுடைய வாழ்க்கைக்குள்ள வந்து நம்மளை நடத்தி சென்று போகிறத நம்ம அந்த நாள் முழுசும் நம்ம பார்க்க முடியும். நம்ம கொஞ்சமும் விலகி போகாதபடிக்கு, நம்மளுடைய சுய சித்தத்தில் போகாதபடிக்கு, நம்ம அப்படி போனோம் அப்படின்னா கூட ஆவியானவர் நமக்கு உணர்த்துவார். அந்த நாள் முழுதும் ஆவியானவரே நம்மளை நடத்தி செல்லட்டும் அப்படின்னு சொல்லுகிற அந்த வார்த்தையை ரெண்டாவதாக சொல்லுங்க. மூணாவது நீங்க சொல்ல வேண்டிய காரியம் என்ன என்றால், உம்முடைய செம்மையான பாதையில, உம்முடைய செம்மையான பாதையில என்னை நடத்தி செல்ல போறதுக்காக நன்றி என்று சொல்லுங்க. ஏன்னா நம்ம அந்த நாள்ல எப்படி நடக்க போறோம், எந்த பாதையில போக போறோம், எந்த வழியில போக போறோம் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நிறைய நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் வரலாம். நிறைய வந்து சில நேரத்தில் வந்து நினைக்க வேண்டிய பாதையை விட்டு வேற இடத்துக்கு நம்ம போக வேண்டிய சூழ்நிலை வரும். நம்மளை இழுத்து செல்லக்கூடிய சில விபரீதங்கள் நமக்கு நடக்க நேரிடும். ஸோ இப்படி வந்து நீங்கள் அறிக்கை பண்ணும்போது, உம்முடைய செம்மையான பாதையில் என்னை நடத்தி சென்று என்னை கொண்டு போங்கப்பா நீங்கள் சொல்லும்போது, அவர் நம்மளுடைய வழிகள் எல்லாவற்றிலும் அவர் நம்ம கூடவே வருகிறதை நம்ம பார்க்க முடியும்.
வாயை திறந்து சொல்லுங்க, எப்பா இந்த நாளில் உம்முடைய வழிகள் எல்லாம் அவரை உம்மை நினைத்து கொள்ள எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க. செம்மையான பாதையில் உங்களை நடத்தணும் கர்த்தர். இந்த நாளில் நம்மளை செம்மையான பாதையில் நடத்தணும். இப்படி நீங்கள் சொல்ல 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 ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை சரியான பாதைக்குள்ளே நம்மளை நடத்தி சென்று தேவன் நம்மளை நடத்தி சென்று போகிறத நம்ம பார்க்க முடியும். ஆமென். நாலாவது நம்ம சொல்ல வேண்டிய காரியம் என்னன்னா, இது ரொம்ப முக்கியமான காரியம். நம்ம நிறைய இடத்துல மாட்டிக்கொள்ளுவோம், நிறைய இடத்துல தவறான இடத்துல நம்மளுடைய வாழ்க்கையை அதில் கொண்டு போக முடியும். நாலாவது நம்ம சொல்ல வேண்டிய என்ன காரியம்னா, எல்லா சோதனையிலிருந்து என்னை பாதுகாத்து கொள்ளுங்க, என்னை விடுவித்து கொள்ளுங்க, என்னை விடுவீங்க. எல்லா சோதனையிலிருந்து, எங்களுக்கு வருகிற எல்லா சோதனையிலிருந்து என்னை முற்றிலும் என்னை பாதுகாத்து கொள்ளுங்க. அப்படி நம்ம சொல்லும்போது விடுதலை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு உண்டு பிரியமானவர்களே. எந்த சோதனை வந்தாலும் சரி, எந்த பாவ சோதனை வந்தாலும் சரி, எந்த விதமான சோதனை வந்தாலும் சரி, அதில் இருந்து தேவன் தப்பித்து கொள்ள வேண்டிய வழிகளை அந்த நாள் முழுதும் தேவன் நமக்கு கொடுக்கிறார். அந்த நாள் முழுதும் தேவன் நமக்கு பரிபூரண பாதுகாப்பை தேவன் நமக்கு கொடுக்கிறார் பிரியமானவர்களே. ஏன்னா எல்லா சோதனையிலிருந்து நம்மை மீட்டு கொள்ளுகிறதுக்கு அவர் வல்லமையுள்ள தகப்பனா இருக்கிறார். நமக்கு ஒரு சோதனை வரும்னா அந்த சோதனையிலிருந்து மீட்டு கொள்றதுக்கு தப்பித்து கொள்ள வழிகளை கர்த்தர் நமக்கு உண்டாக்குவார். இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது, நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணும்போது காலையில் எழுந்தவுடன் தேவனுடைய சமூகத்தில் இந்த மாதிரி அறிக்கை பண்ணும்போது அந்த வார்த்தை ஜீவனாக அந்த நாள் முழுதும் நமக்குள்ள தேவன் நடத்தி செல்வார். ஆமென். ஐந்தாவது காரியமாக, ஒரு ஜெயமுள்ள அல்லது வெற்றியின் வாழ்க்கைக்குள்ள என்னை நடத்தி கொண்டு போங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில அந்த நாள்ல வெற்றி வரப்போகிறதா இல்லை தோல்வி வரப்போகிறதா அப்படின்னு நம்ம தான் நியமிக்கணும். ஸோ இப்படி நீங்கள் நம்ம சொல்லும்போது, நீங்கள் சொல்லும்போது வெற்றியின் வாழ்க்கைக்குள்ள, வெற்றி இல்லாத இடத்துல கூட தேவன் நமக்கு வெற்றி கொடுப்பார் பிரியமானவர்களே. ஏன்னா நம்ம அறிக்கை பண்ணுகிறோம். காலைல எழுந்தவுடன் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது ஒரு வெற்றியான பாதைக்குள்ளே என்னை கொண்டு போங்க ஏசப்பா, இந்த நாள் முழுதும் ஆண்டவரே வெற்றியின் வாழ்க்கைக்குள்ளே நடத்தி சென்று என்னை நடத்தி கொண்டு போக போகிறதுக்காக நன்றி என்று நீங்கள் சொல்லும் போதே தேவனுடைய வெற்றி உங்களுக்குள்ளே வரும். தோல்வி நீங்கள் சந்திக்க மாட்டீங்க. எந்த தோல்வியும் உங்கள் வாழ்க்கையில் வராது. எந்த தோல்வி வந்தாலும் அதுக்குள்ளே இருந்து தேவன் நமக்கு வெற்றியை கொடுக்கறதுக்கு வல்லமையுள்ள தகப்பனாக இருக்கிறார். சொல்லுவோமாக, இன்னையிலிருந்து சொல்லுங்க, இன்னைக்கு எனக்கு வெற்றியின் வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக நன்றி, நாங்கள் போகிற இடத்தெல்லாம் எனக்கு வெற்றி கொடுக்க போகிறதுக்காக நன்றி, ஜெயத்தை கொடுக்க போகிறதுக்காக நன்றி, நீர் என்னை ஜெயமுள்ள வாழ்க்கைக்குள்ள ஆண்டவரை நடத்தி செல்ல எனக்கு கொடுக்கிற அந்த வாய்ப்புக்காக நன்றி என்று சொல்கிறேன் என்று அந்த வார்த்தையை சொல்லி தேவனுக்கு நன்றி செலுத்துங்க.
ஆறாவது காரியமாக, நம்முடைய எல்லா வேலைகளிலும் நீங்கள் செய்ய போகிற எல்லா வேலை, எந்த இடத்துக்கு வேலை செய்ய போகிறீங்க, ஸ்கூலுக்கு போனாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, இல்லை ஊழியத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் பாதுகாப்பு இருக்கும்படியாய் ஜெபம் பண்ணுங்க. இன்னொன்று, கர்த்தருடைய தயவு இருக்கும்படியாய் அவருக்கு நன்றி செலுத்துங்க. அப்பா, நாங்கள் செய்ய போகிற இந்த நாள் முழுதும், நாங்கள் காலையிலிருந்து இந்த ராத்திரி வரை நாங்கள் செய்ய போகிற எல்லா வேலைகளிலும் உம்முடைய பாதுகாப்பும் தயவும் அவருடைய கிருபையும் நமக்கு வேணும் என்று ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியம். அவருடைய பாதுகாப்பு, அவருடைய கிருபை, எல்லா இடத்துலேருந்து நமக்கு தயவு கிடைக்கணும். இப்படி நம்ம ஜெபம் பண்ணும்போது, இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாகவே நீங்கள் எல்லா இடத்திலும், வேலை இடத்துலையும் சரி, ஸ்கூல்லேயும் சரி, காலேஜ்லேயும் சரி, உங்களுடைய ஊழியத்துலேயும் சரி, நிச்சயமாக ஒரு பாதுகாப்பு உண்டு பிரியமானவர்களே. பாதுகாப்பு உண்டு, கிருபை உண்டு. எல்லா இடத்துலையும் நமக்கு தயவு கிடைக்கும். எந்த இடத்துலலாம் தயவு கிடைக்காம இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் நமக்கு தயவு கிடைக்கும். ஏன்னா நம்ம அறிக்கை பண்ணுகிற வார்த்தையில தேவன் நமக்கு உதவி செய்கிற தகப்பனா இருக்கிறார். ஆமென். கடைசியாக, நானும் என் வீட்டாரும் என்ற கர்த்தரையே சேவிப்போம். இப்படி இந்த வார்த்தையை சொல்லும்போது மற்றவர்கள், நம்ம கூட இருக்கிறவர்கள், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவர்கள் யாரும் கர்த்தரை தேடாமல் இருந்தாலும் சரி, நீங்கள் அவர்களை பிரதிநிதித்து நீங்கள் ஜெபிக்கும் போது, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லும்போது, நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொல்லும்போது, இந்த வார்த்தை அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கிறது. அவர்களும் தேவனுக்குள்ள, தேவனுடைய மகிமைக்குள்ள, தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள, தேவனுடைய இணைப்புக்குள்ள அவர்களையும் நம்ம இணைக்கிறோம். ஆமென். இப்படிப்பட்ட வார்த்தையை நம்ம சொல்லும்போது, நானும் என் வீட்டாரும் கர்த்தரையே சேவிப்போம். எல்லா பிள்ளைகளும் கர்த்தரை சேவிக்கிறதுக்கு இந்த நாளை அவருடைய சமூகத்தில் நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட 7, இதுக்கு மேலா நீங்க சொல்லலாம். இப்ப நான் சொன்னது ஒரு 7 வார்த்தை தான், 7 காரியங்கள் மாத்திரம்தான். நீங்க இதை யோசித்து உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் நிறைய காரியங்கள், நிறைய வார்த்தைகள் உங்களுக்கு நீங்க இந்த வார்த்தையை சொல்லும்போது பல காரியங்கள் உங்களுடைய சிந்தையில கர்த்தர் கொடுப்பார். அந்த வார்த்தையை வைத்து கர்த்தருக்கு காலையில எழுந்தவுடனே முழுமையாக அவருடைய சமூகத்துல வாயின் அறிக்கைகளை பண்ணி விட்டு அப்புறம் பிறகு எழும்புங்க, படுக்கையை விட்டு எழும்புங்க. படுக்கையிலே எழுந்த உடனே உட்கார்ந்து நம்ம ஜபிக்க வேண்டிய இந்த காரியத்தை நீங்க செய்ய ஆரம்பிங்க. மெய்யாகவே நான் சொல்றேன், உங்களுக்கு வர வேண்டிய வெற்றி, வர வேண்டிய சுகம், வர வேண்டிய அற்புதங்கள், வர வேண்டிய பண காரியங்கள், ஜெயங்கள், விடுதலைகள், பாதுகாப்புகள் எல்லாமே நம்ம மேலே வருகிறது பிரியமானவர்களே. சோதனையிலிருந்து பாதுகாப்பு, எல்லாத்துலேருந்து தேவன் நமக்கு பாதுகாப்பையும் ஜெயத்தையும் தேவன் கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். ஏன்னா அதிகாலை தேவனுடைய சமூகத்தில் நாம் அறிக்கை பண்ணுகிறோம்ல, இந்த வார்த்தை தான் இந்த நாள் முழுதும் நம்மளை நடத்தி செல்ல போகிறது. நாம் ஒரு நாளும் கர்த்தரை மறவாதபடிக்கு நாம் எழுந்த உடனே கர்த்தருடைய சமூகத்தில் இந்த பரிபூரணமான வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. நீங்கள் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியை பார்க்குறீங்களா இல்லையா நீங்கள் பாருங்க. சில பேர் எந்திரிச்ச உடனே பல வேலைகளில் மாட்டிக்கொண்டு பல பல காரியத்தை யோசித்து கர்த்தருடைய சமூகத்தில் உட்காராதபடிக்கு நம்ம மூவ் பண்ணுறோம்ல, இதில் இருந்து மாற்றி அமைத்து எழுந்த உடனே கர்த்தருடைய சமூகத்தில் நாம் அறிக்கை பண்ணி இந்த வார்த்தைகளை சொல்லும்போது, இந்த பரிபூர்ணமான வார்த்தைகளை சொல்லும்போது மெய்யாகவே பரிபூர்ணமான வாழ்க்கைக்குள்ளே தேவன் நம்மளை நடத்துவார். ஆமேன். மெய்யாகவே பரிபூர்ணமான வாழ்க்கை. நீங்கள் பாருங்கள், வாழ்க்கையில் தடுமாற மாட்டீங்க, பதற்றம் வராது, பயம் வராது, எந்த காரியத்தை குறித்தாலும் ஒரு தெளிவில்லாதபடிக்கு நம்ம இருக்க மாட்டோம். செம்மையாக தேவன் நடத்துவார், சரியாக தேவன் நடத்துவார். ஹல்லேலூயா. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு பெரிய விடுதலையும் சுகமும் இந்த வார்த்தையினால அநேகருக்கு தேவன் சுகத்தை கொடுக்க போகிறார், விடுதலையை கொடுக்க போகிறார். கர்த்தரை சார்ந்து நிற்கிற வாழ்க்கைக்குள்ளே நம்ம வரும்போது, எழுந்த உடனே அவருடைய முகத்தை பார்க்கும்போது, நம்ம சொல்ல வேண்டிய அறிக்கைகளை இப்படி பண்ணும்போது அந்த நாளில் ஜெயமுள்ள வாழ்க்கையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஆமேன். பரிபூர்ணமான வார்த்தையை நீங்களும் சொல்ல ஆரம்பிங்க, விடுதலை வார்த்தையை சொல்ல ஆரம்பிங்க. கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து எல்லா காரியத்திலும் ஜெயத்தை கொடுக்க போகிறார். ஆமேன். May God bless you. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளில் கூட அப்பா, இந்த வார்த்தையை கேட்குற ஒவ்வொரு மக்களையும் அப்பா, ஜனங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. நாங்கள் எழுந்தவுடன் உம்முடைய முகத்தை பார்க்கறதுக்கு நீ கொடுக்கிற கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மையே நாங்கள் சார்ந்து நிற்கிறோம் தகப்பனே. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்று ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் முதலாவது உம்முடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேட எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் கூட எங்களுக்கு கொடுக்கிற தகப்பன் ராஜா, உம்முடைய முகத்தை தேடுகிறோம். உம்முடைய வழிகளில் ஆண்டவரை நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய செவ்வையான பாதையில் எங்களை நடத்தி செல்லுங்க. ஒவ்வொரு நாளும் தேவனே அப்பா, உம்முடைய சமூகத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி எங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க நீங்கள் உதவி செய்யுங்க தகப்பனே. அப்பா, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். எல்லா பிள்ளைகளையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். ஆமேன். எப்போ ஒரு மனுஷன் காலையில் எழுந்த உடனே கர்த்தருடைய சமூகத்தில் அந்த வார்த்தையை சொல்லுகிறானோ, அவனுடைய வாழ்க்கையில் ராத்திரி நீங்கள் பாருங்க, ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ள உண்டாகும், விடுதலை உண்டாகும், சுகம் உண்டாகும். ராத்திரி படுக்கும்போது நிம்மதியான ஒரு தூக்கத்துக்குள்ளே நீங்கள் போவீங்க. ஸோ சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துவீங்க. காலையில் மாத்திரமில்லை, ரவு படுக்கும் போதும் தேவனுடைய சமூகத்தில் நன்றி செலுத்தி விட்டு படுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன். May God bless you.